பிரபல சின்னத்திரை நடிகர்கள் வீட்டில் ஒரு சோக சம்பவம் அரங்கேறி இருக்கு. இது சம்பந்தமாக போலீசார் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. சீரியல் உலகத்தில் டாப் நடிகரில் ஒருத்தவங்களா வர வரக்கூடியவங்க தான் rajkamal latha rao தம்பதியினர். இவங்க பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சின்ன திரையில் எக்கச்சக்கமான சீரியலில் முகம் காட்டி மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இவங்க வீட்டில் தான் இப்போ ரீசெண்டாக ஒரு சோகமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. எக்கச்சக்கமான சீரியல் நடித்து மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆனவங்க தான் ராஜ்கமல் லதா. ராஜ்கமல் சுமார் பத்து வருஷம் முடி வெளியாகிட்டு இருந்த எக்கச்சக்கமான தொடர்களை நடிச்சிருக்காரு. குறிப்பாக ஆனந்தம், ரெக்கை கட்டிய மனசு, செல்வி, காமெடி காலனி இது மாதிரி பல சின்ன சீரியல் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் ஒளிபரப்பான ஆனந்தராகம் சீரியல்லையும் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தார். இவங்களோட மனைவி லதா ராவ் பெரிய சீரியல் நடிகை. இவங்க பிரபலமான நடன நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஜோடி நம்பர் ஒன்றில் கலந்துக்கிட்டப்ப இவங்களுக்கும் ராஜ்கமலுக்கும் காதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு லாரா, ராக்கான்னு சொல்லக்கூடிய ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. லதா ராவ் ராஜ்கமல் தம்பதியினர் சென்னை மதுரவாயல் பகுதியில் வீடு ஒன்றை வாங்கி அதை ஷூட்டிங்காக அப்பப்போ வாடகைக்கு விடுறது வழக்கமான ஒன்று தான். அந்த வீட்டில் ஷூட்டிங்க்கு தேவையான எல்லா பொருட்களும் இருந்திருக்கு. இந்த வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு வாசல் படியும் இருந்திருக்கு. இந்த நிலையில கடந்த ஏழாம் தேதி இவங்க வீட்டோட பின்பக்க வாசலோட பூட்டை உடைச்சி யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு இன்ச்சு ஸ்மார்ட் டிவியை திருடிட்டு போயிட்டாங்களாம். அவங்க வீட்டில் இருந்த அந்த உயர்ந்த டிவி திருடு போனதுக்கு அப்புறமா rajkamal latha rao இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா மதுரவாயல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸார் வந்து அந்த பகுதியில் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் சின்னத்திரை உலகத்திலையும் அந்த வீடு இருக்கக்கூடிய பகுதி மக்கள்கிட்டையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. rajkamal latha rao தம்பதியினர் சீரியல்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. ராஜ்கமல் வந்து லிங்கா அப்படிங்கிற படத்தில் ரஜினி நடிச்சிருந்தாரு. இவங்களோட ரெண்டு மகளும் நல்லா வளர்ந்துட்டாங்க. அப்பப்போ குடும்பமாக சேர்ந்து இவங்க எக்கச்சக்கமான ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அதை இன்ஸ்டால ரீல்ஸாகவும் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சின்ன திரை பிரபலங்கள் நிறைய பேர் யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்சு எப்படி வீலாக் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்களும் யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை யூடியூப் மூலியமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டில் எப்படி டிவி காணாமல் போச்சோ அதே மாதிரி அந்த வீடு இருக்கக்கூடிய பகுதியில் இன்னொருத்தருக்கு சொந்தமான ஒரு கார் ஒன்று திருடு போயிருக்குதாம். அந்த தெருவில் வசிக்கக்கூடிய நபர் ஒருத்தவர் அவரோட காரை வீட்டு வாசல் நிப்பாட்டிட்டு போயிருக்காரு. அந்த ஒரு காரையுமே யாரோ திருட்டு போயிருக்காங்க. ஒரே நாளில் லதா ராவ் அப்புறம் ராஜ்கமல் இவங்க வீட்டில் அறுபத்தஞ்சு இன்ச்சு விலை உயர்ந்த டிவி காணாமல் போயிருக்கிறதும் அதே பகுதியில் ஒரு விலை மதிக்க கார் காணாமல் போயிருக்கிறதும் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது அப்படியே விடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக மதுரவாயல் போலீசார் இப்போ தீவிர விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.